அன்புள்ளங்கள் அனைவருக்கும் Nimmis Aanandha Lahariயின் ஆனந்த வணக்கங்கள். இன்றைய வீடியோ பதிவில் பாதுகை, இறைவனுடைய அந்த காலணியை பாதுகை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, திருவடி பாதுகை ஸ்பெஷல் வினாடி வினாவை தான் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். எந்த கேள்விகள் கேட்டாலும் பாதுகை அதை நினைவில் வைத்துட்டு அதான் கான்செப்ட், அப்படி விடையை யோசிக்கணும். இதோ முதல் கேள்வி, மதுரை மீனாட்சி அம்மனுக்கு தங்க காலணி தங்க காலணி பாதுகை செய்து கொடுத்தவர் யார்? இரண்டாவது கேள்வி, தொலைந்து போன கண்ணாடி காலணி இவளுக்கு பொருத்தமாக இருந்ததால் அவள் இளவரசியாகிவிட்டாள், யார் இவள்? மூன்றாவது கேள்வி, பெருமாளின் பாதுகையாக கருதப்படுபவர் யார்? நான்கு, ஸ்ரீரங்கநாதரின் பாதுகைகள் பற்றி ஆயிரம் ஸ்லோகம் பாதுகா சகஸ்ரம் அப்படின்னு எழுதியிருக்கார், யார் இவர்? அடுத்து, ராமபிரான் காட்டில் பதினான்கு ஆண்டுகள் இருந்தபோது அயோத்தியை ஆண்டது யார்? விடை ரோஸ் பீட்டர். மதுரை மாவட்ட கலெக்டராக இருந்தார். அவருக்கு மீனாட்சி மேலே தனி ஒரு பக்தி உண்டு. ஒரு தடவை அவர் உறங்கிட்டு இருந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன பெண்ணு, அவர் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு, அவர் கையை பிடிச்சி வெளியில் இழுத்துட்டு வராங்க. அடுத்த நிமிஷம் பார்த்திங்கன்னா அவர் உறங்கி கொண்டிருந்த அந்த இடம் கட்டடம் அப்படியே இடிஞ்சு விழுந்தது. தன்னை காப்பாற்றியது யார் அப்படின்னு பார்க்கறதுக்குள்ளே அந்த பொண்ணு பச்சை பட்டுப்பாவாடை கட்டி இருந்த அந்த பெண் மறைந்து விட்டாள். அந்த சிறுமி அவள் காலில் வந்து செருப்பு போடாமல் இருந்தால் அவள் மீனாட்சியே தான் அந்த கோயில் கிட்ட போய் மறைஞ்சிட்டா அப்படின்னு அதை உணர்ந்த ரோஸ் பீட்டர் அவளுக்காக அந்த சின்ன பாதம் நோக தன்னை வந்து காப்பாற்றியிருக்காளே அப்படின்னு அதன் நன்றி உணர்வு அடையாளமாக மீனாட்சிக்கு காணிக்கை அளித்தார். இது சாதாரண அந்த தங்க ஷூ கிடையாது. எடை வந்து இருபத்தெட்டு தோலாக்கள், ஒரு தோலா தங்கம் பன்னெண்டு கிராம் பார்த்திங்கன்னா. இது போக நானூற்றி பன்னெண்டு சிவப்பு கற்கள், எழுபத்தி ரெண்டு மரகதங்கள், எண்பது வைரங்கள் மற்றும் பூனைக்கண் கேட்சை அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மணிகள், முத்துக்கள், செஃபயர், இப்படி நவரத்தினம் காலணிகளை வந்து அலங்கரி ஆக இதை சமர்ப்பணம் செஞ்சிருக்கார். இதை திருவிழாவோட ஐந்தாவது நாளில் அம்மா மீனாட்சி அம்மா தங்க குதிரையில் இந்த விசித்திரமான அணிகலங்களை பூட்டி புன்னகை அரசியாக மாசி வீதியை சுற்றி வலம் வருகிறாள். இரண்டாவது விடை சிண்ட்ரலா. அந்த கதையில் ப ராத்திரி பன்னெண்டுக்கெலாம் நீ திருப்பி வீட்டுக்கு வந்துடணும் அவளுக்கு அப்படின்னு ஒரு நிபந்தனை இருக்கும் சிண்ட்ரலாக்கு. அவள் சுயம்வரத்துக்காக இளவரசனோட சுயம்வரத்துக்கு போயிருப்பாங்க. அப்போ அந்த பன்னெண்டு மணி அடிக்கும்போது அவசரமாக அந்த இளவரசன் கிட்டேருந்து வரும்போது ஒரு செருப்பை விட்டுட்டு வந்துடுவாங்க. அந்த ஒரு கண்ணாடி செருப்பை எடுத்துக்கிட்டு எல்லார்ட்டையும் போய் பொருத்தம் பார்ப்பாங்க. அது நம்ம சிண்ட்ரலாக்கு பொருந்தும் அப்படிங்கிறது கதை.
மூன்றாவது கேள்வி, பெருமாளின் பாதுகையாக கருதப்படுபவர் நம்மாழ்வார். அதாவது சடகோபர், சடாரி, ஸ்ரீ சடாரி அப்படி சொல்லி தான் அந்த பாதுகையை நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகும்போது நம்ம தலையில எல்லாம் ஆசீர்வாதம், பெருமாளுடைய அந்த ஆசீர்வாதத்தை பெற்று கொடுக்கும் அந்த பாதுகையாக இருப்பவர் ஸ்ரீ சடாரி. அடுத்த கேள்வி, ராமபிரான் காட்டில் பதினாலு ஆண்டுகள் இருக்கும்போது அயோத்தியை ஆண்டது அவருடைய பாதுகைகள், பாதுகாதேவி. பரதன் வந்து அந்த பாதுகையை எடுத்துகிட்டு போய் அண்ணன் தான் ஆளணும், என்னால் ஆள முடியாது, நான் உன்னை சரணாகதி அடைஞ்சிட்டேன் ராமா, நீ தான் வரணும் அப்படின்னு சொல்லவும் ராமரால் அப்பாவுடைய அந்த வாக்கை மீற முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய பாதுகைகளை வாங்கிட்டு வந்து நந்தி கிராமத்தில் இருந்துக்கிட்டே பாதுகைக்கு பட்டாபிஷேகம் நடத்தி அவ அதை பிரதிநிதியாக வச்சுக்கிட்டு அதன் பிரதிநிதியாக இவர் வந்து ஆண்டுட்டு இருந்தார். இப்போ அடுத்த கேள்வி, பக்தர்களின் பாத தூளியின் மீது கொண்ட பேரன்பால தன்னுடைய பெயரான விப்ரநாராயணன் அப்படிங்கிற பேரையே அவர் மாற்றிக்கிட்டார் இந்த ஆழ்வார். யார் அவர்? அடுத்து வைணவ கோயில்களில் தோலுக்கினியான்னு சொல்லுவாங்க பல்லக்க. அந்த பல்லக்கு தூக்கி வருபவர்களை இப்படி அழைப்பார்கள். எல்லாமே பாதம் அப்படின்னு யோசித்து கான்செப்டை யோசித்து ஆன்சர் சொல்லணும்ப்பா. அடுத்து இவர் திருவடி பட்டதால் கல் பெண்ணானது. யாரோட திருவடி, யார் பெண்ணானா? அடுத்து யமுனா நதிக்கரையில் தன் திருவடிகளால் இதன் தலை மீது நடனமாடினார். யாருடைய திருவடி, எதன் மீது நடனமாடினார்? அடுத்து நடராஜர் திருவடி கீழ் அழுந்தி இருப்பது யார்? அடுத்து நடராஜர் தன் கா அவர் வந்து காலை மாற்றி ஆடினார், திருவடியை மாற்றி ஆடியிருப்பார், அந்த இடம் எது? அடுத்து தன் கால்கள் இந்த மலை மீது படக்கூடாது என்பதற்காகவே இவர் தலைக்கீழாகவே கைலாயத்திற்கு போனார். யார் அவர்? அடுத்து மாம் ஏக்கம் சரணம் ரஜ என்று தன் திருவடிகளை காமிச்சு என்னை சரணாகதி அடைங்க அப்படின்னு சொல்கிற திருமால் யார்? இப்போ விடைகள். விப்ரநாராயணன் அப்படிங்கிற பேரை மாற்றி அமைச்ச இந்த ஆழ்வார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அவங்களுடைய அடிப்பொடியே எனக்கு போதும், அதுவே எனக்கு இறைவனை கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொன்னவர். அடுத்து வைணவ கோயில்களில் அந்த பல்லக்க சுமப்பவர்களை ஸ்ரீபாத தாங்கிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அழகாக ஒரு ரித்தமிக்காக ஒரு டான்ஸ் ஆடுவாங்க, ஒரு மூமெண்ட் கொடுப்பாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்த விடை, இவருடைய திருவடி பட்டதால் கல் பெண்ணானது அப்படிங்கிறது ராமபிரான் அகலிகை க மேலே சாபம் விமோச்சனம் தந்ததை இப்படி சொல்லுவாங்க. அடுத்து யமுனா நதிக்கரையில் ஆடினது நம்ம கண்ணன். காளிங்கன் அப்படிங்கிற பாம்பு மேலே ஆடினவாசி காளிங்க நர்த்தனம் இது. அடுத்த விடை, நடராஜர் திருவடி கீழே அழுந்தி இருப்பது முயலகன் அபஸ்மரா அப்படின்னு சொல்கிற அறியாமை, அந்த அகங்காரத்துடைய வடிவம். அதை வந்து நடராஜ பெருமான் அழுத்தியே வச்சிருக்கார், அறியாமையை அழுத்தி வச்சிருக்கார். அடுத்து நடராஜர் தன் கால் மாறி ஆடிய இடம் மதுரை. யாருக்காக அப்படின்னா ராஜசேகர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னன். அவருக்கு எல்லா கலைகளும் தெரியுமா, ஆனால் நடனம் மட்டும் சரியாக வரலையாம். அதையும் கற்றுக்கணும், ஆயக்கலைகள் அறுபத்தி நாலும் வரணும் அப்படின்றதுக்காக அதை கற்றுக்க ஆரம்பித்தார். அப்போ ரொம்ப அவருக்கு கால்கள் வலித்ததான். அப்போ தான் அவர் நடராஜரை பார்த்ததும், இவர் யுக யுகமாக இந்த ஒரு கால்லையே நடனம் ஆடிட்டு இருக்காரே, அவருக்கு எவ்வளோ கால் வலிக்கும்னு தோணுச்சான். நீங்கள் கால் மாதிரி ஆடியே வேணும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சு நடராஜரை தன்னுடைய அன்பினால் இன்னொரு காலால் மாற்றி ஆட வச்சார். அந்த பெருமை இவரை சாரும். அடுத்து கால் வந்து பற்றக்கூடாது, அந்த மலையே இறைவனுடைய சிவன் சொரூபம் அப்படின்னு நினச்சி கைலாயத்திற்கு நம்ம காரைக்கால் அம்மையார் த பேய் உருவு கொண்டு தலை கீழாகவே நடந்து சென்றார். அடுத்த கேள்வி, மாம் ஏக்கம் சரணம் விரஜ அப்படிங்கிறதுக்கான விடை வந்துட்டு ஒப்பிலியப்பன் அவருடைய கைகளில் அதை வைர கற்களால் பொறிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய திருவடியை சரணடை, உனக்கு மோட்சம் கிட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இப்போ அடுத்த கேள்விகள் போலாமா? திருவடி அப்படிங்கிற இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு விடைகளை சொல்லணும். சிறிய திருவடி யார், பெரிய திருவடி யார்? அடுத்த கேள்வி, ஓரடியால் விண்ணையும் ஓர் அடியால் மண்ணையும் வாமனன் வந்து அளந்தாங்க இல்லையா? அப்போ உடனே மூணாவது அடியை எங்கே வச்சார்? அதற்கான பதிலை சொல்லணும். அடுத்து அந்த மாதிரி அளக்கும்போது இர விண்ணை அளந்தார் இல்லையா வாமனன், திரிவிக்கிரமனாக மாறி விண்ணை அளக்கிறார். அளக்கும்போது அந்த மேலே வந்த அந்த காலுக்கு உடனே ஒருத்தவர் கங்கா தண்ணீர் எடுத்து பூஜை பண்ணார். யார் அப்படி பூஜை செய்தது? கழுவி விட்டாங்க, பாத பூஜை செய்தார். அது அந்த பாத பூஜை செய்தது யார் அப்படின்னு சொல்லணும். அடுத்த கேள்வி, கால்பட்டு அழிந்தது இங்கென் தலைமேல் அயன் கையெழுத்து அப்படின்னு முருகருடைய கால்பட்டு அழிந்தது பிரம்மனுடைய கையெழுத்து அப்படின்னு பொருள். இதை எழுதியவர் யார்? இது என்ன பாடல்? இப்போ விடைகள்: சிறிய திருவடி அனுமான் ஆஞ்சநேயன், பெரிய திருவடி கருடாழ்வார். அடுத்த விடை, ஒரு அடியால் விண்ணை மண்ணையும் இன்னொரு அடியால் விண்ணையும் அளந்த உடனே நம்ம திரிவிக்கிரமனாக வளர்ந்தார் வாமனன். இன்னொரு அடியை எங்கே வைப்பது? நீ மூணு அடி தரேன்னு சொன்னல, மூணாவது அடியை எங்கே வைக்கட்டும் அப்படின்னு கேட்டப்ப மகாபலி சக்கரவர்த்தி என் தலைமேல் வை, என்னை ஆட்கொள் அப்படின்னு கேட்டார். மூன்றாவது அடியை மகாபலி மேலே வச்சார்.
இப்போ அடுத்தது
திரிவிக்கிரமனாக விண்ணையும் மண்ணையும் அளந்தபோது விண்ணை அளந்த காலுக்கு பாத பூஜை செய்தவர் பிரம்மதேவர். பட்டழிந்தது இங்கென் தலைமேல் ஐயன் கையெழுத்து. இது வந்து அருணகிரியார் கந்தர் அலங்காரம் அப்படிங்கிற பாடலில் எழுதப்பட்டது. அடுத்த கேள்வி, மகாவிஷ்ணுவை தன் காலால் எட்டி உதைத்த முனிவர் யார்? விடை பிருங்கி முனிவர். இப்போ இரண்டு சினிமா பாடல்கள் பார்க்கலாம். நான் பாதம்னு வர மாதிரி பாடல் பாடுறேன், அதனுடைய ஆரம்ப வரிகளை சொல்லுங்கள். முல்லை மலர் பாதம் நோகும், உந்தன் சின்ன இடை வளைந்தாடும், வண்ண சிங்காரம் குலைந்து விடும். அடுத்த பாடல், உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உம்மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. இந்த பாடலுடைய முதல் வரிகள் என்ன அப்படின்னு சொல்லணும். முதல் பாடல் அகமெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும். அடுத்த விடை செண்பகமே செண்பகமே. என்ன மக்களே, இந்த பாதம் திருவடி ஸ்பெஷல் பாதுகை ஸ்பெஷல் வினாடி வினா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போல் அருமையான மற்றொரு பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் nimmis aanandha lahari. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.